தமிழகத்தில் ஒரே கட்டமாக பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் காலை ஏழு மணிக்கு துவங்கி மாலை ஆறு மணிக்கு முடிவுற்றது இதனைத் தொடர்ந்து வாக்குச்சாவடியில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்கு இயந்திரங்கள் கட்டுப்பாட்டு கருவிகள் விவிபேட் சீல் வைக்கப்பட்டு வாக்குச்சாவடியில் இருந்து வாக்கு எண்ணிக்கை மையமான ஜமால் முகமது கல்லூரிக்கு கொண்டுவரப்பட்டு கட்டுப்பாட்டு இயந்திர அறையில் வைக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து அங்கு தேர்தல் பொது பார்வையாளர் தினேஷ்குமார் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பிரதீப் குமார் வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டுள்ள அறையை அனைத்து கட்சிகளுக்கு முன்னிலையில் சீல் வைத்தார் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அளித்த மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான பிரதீப் குமார் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளில் இருந்து வாக்கு இயந்திரங்கள் நேற்று ஜமால் முகமது கல்லூரியில் கொண்டுவரப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ஏழு புள்ளி நான்கு இரண்டு சதவிகித வாக்குப்பதிவு நடைபெற்றது மக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்து இருந்தால் கண்டிப்பாக இன்னும் வாக்கு சதவிகிதம் உயர்ந்திருக்கும் நகர்ப்புற பகுதிகளில் வாக்கு சதவிகிதம் குறைவாகத்தான் உள்ளது வாக்குப்பதிவு நடைபெற்றுக் போது சில கோளாறுகள் காரணமாக விவிபேட் மற்றும் கட்டுப்பாட்டு கருவிகள் மாற்றம் செய்யப்பட்டது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் விதிமீறல்கள் தொடர்பாக இருபத்தி ஒன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்த நேரத்தில் திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் ஐந்து புள்ளி எட்டு கோடி தங்கம் மற்றும் பரிசுப் பொருட்கள் எட்டு புள்ளி ஆறு கோடி வரை பறிமுதல் செய்துள்ளோம் அனைத்திற்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது வருமான வரித்துறையினர் அதற்கான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மூன்றடுக்கு பாதுகாப்பு பணி இங்கு போடப்பட்டுள்ளது இதில் ஒரு அடுக்கில் துணை ராணுவ கம்பெனியைச் சேர்ந்தவர்கள் இருப்பர் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கொண்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது வாக்குப்பதிவு நாளில் சில நிறுவனங்கள் செயல்பட்டதாக புகார் எழுந்தது குறிப்பாக அணுகி விடுமுறை விட சொல்லி ஏற்பாடு செய்தோம் ஒரு வேட்பாளர் வாக்குக்கு பணம் கொடுத்ததாக புகார் வந்ததாக கூறப்படுகிறது என்ற கேள்விக்கு அப்படியே புகார் இருந்தால் அதற்குரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வெற்றிகரமாக வந்து வாக்குப்பதிவு நேற்றைய தினம் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வந்து பிரச்சனை இல்லாமல் வந்து நடைபெற்று முடிந்துள்ளது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை பொறுத்தவரையில் அறுபத்தி ஏழு புள்ளி நான்கு ரெண்டு சதவீதம் வந்து வாக்குப்பதிவு நடைபெற்றது ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக நம்மளுடைய ஜோனல் ஆஃபீஸர்ஸ் வந்து இவிஎம் மிஷின்ஸை வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி இங்கே ஜமால் முகமது காலேஜில் ஸ்ட்ராங் ரூமில் டெபாசிட் பண்ணுறதுக்காக எல்லா மிஷின்ஸும் இங்கே வந்திருக்கு இன்றைய தேதியில் வந்து எல்லா மிஷின்ஸும் ஸ்ட்ராங் ரூமில் டெபாசிட் அறுபத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு புள்ளி நாலு ரெண்டு அதில் பாயிண்ட் ஃபைவ் முன்ன பின்னே இருக்கலாம் பிகாஸ் ப்ரிசைடிங் ஆஃபீஸருடைய டைரியை செக் பண்ணால் தான் அது கம்ப்ளீட்டாக ஆக்சுவல் டேட்டா தெரியும் இப்போ இருக்க எக்ஸிஸ்டிங் டேட்டா படி சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் ஃபோர் டூ நேற்று எல்லா இடத்துலையும் தேர்தல் ஆணையரே அதுக்கு பதில் கொ சொல்லியிருக்காங்க நிச்சயமாக அது அது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருந்ததுன்னா அதை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் விழிப்புணர்வு நிறைய பண்ணியிருக்கோம் கடந்த முறையோட வாக்குப்பதிவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பிகாஸ் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது பட் அதுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் மக்கள் வந்து அதை முன்வர வேண்டும் பொதுவாக வந்து இந்த அர்பன் ஏரியாவில் நமக்கு வாக்குப்பதிவு வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறது மக்கள் வந்து வாக்குப்பதிவு நாள் என்று வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கும் அர்பன் ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அர்பன் ஏரியாவில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும் அதுதான் அவங்க சொன்னாங்க வாக்காளர் பட்டியலில் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து சில டிஸ்ட்ரிக்ஸில் கொஞ்சம் பல்காக வந்துருந்தது பட் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் அங்கே ஒன்று ரெண்டு வந்திருக்கு பட் அது உரிய ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும் டோட்டல் எம்சிசி வயலேஷனில் நம்ம பண்ணியிருக்கோம் விதிமீறல்கள் வந்து பெரிய அளவில் இல்லை நமக்கு ஒரு சில மிஷின்ஸ் வந்து டியூரிங் த போல் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய இருந்தது லைக் பேட்டு கண்ட்ரோல் யூனிட் அண்ட் பேலட் யூனிட் அது வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம் பெரிய அளவில் விதிமீறல்கள் அப்படிங்கிறது நேற்றைய தேர்தலில் எதுவும் பார்க்கல நம்ம கேஷ் சீஷர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி எட்டு கோடி வந்து சீஸ் பண்ணியிருக்கோம் கோல்டு மெட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கோடியே ஆறு லட்சம் வந்து கோல்டு மெட்டல் ஒர்த் வந்து சீஸ் பண்ணியிருக்கோம் இது எம்சிசி வைலேஷனில் அனைத்துக்குமே வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் மோர் தென் டென் லேக்ஸ் எல்லாமே வந்து வருமான வரித்துறையினிடம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்களும் வந்து என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க அப்படி ரிஜிஸ்டர் பண்ண கேஸில் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் ஓகே

ஸ்ட்ராங் ரூமை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறு தொகுதி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் எல்லா ஸ்ட்ராங் ரூம்ஸும் வந்து இப்போ பார்த்துருப்பீங்க ஒர்க்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் போயிட்டுருக்கு கிட்டத்தட்ட ஒரு நம்ம தேர்தல் பணியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரிகள் மட்டும் மூவாயிரத்தி எழுநூறு காவல்துறை காவலர்கள் வந்து பணியில் அமர்த்தப்பட்டார்கள் இதில் வந்து மூன்றடுக்கு பாதுகாப்பில் நம்மளுடைய ஸ்ட்ராங் ரூம் வந்து வைக்கப்படும் அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி வச்சு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அது கண்காணிக்கப்படும் நானும் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவங்களும் வந்து டெய்லி மார்னிங் இங்கே வந்து செக் பண்ணும் கவுண்டிங் வரைக்கும் வந்து நாங்களும் செக் பண்ணுவோம் மூன்றடுக்கு பாதுகாப்பு சிசிடிவி அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இந்த ஸ்ட்ராங் ரூமில் செய்யப்பட்டிருக்கிறது அதான் ஃபஸ்ட்டு லைனில் அவங்க தான் இருப்பாங்க அது இல்லாமல் வந்து நம்மளுடைய ஸ்டேட் போலீஸும் வந்து அதில் பாதுகாப்பில் இருப்பாங்க ட்வெண்ட்டி ஃபோர் பார் செவன் சிசிடிவியும் இருக்கிறதுனால நம்ம க்ளோஸாக மானிட்டர் பண்ணிக்கலாம் மொத்தம் நமக்கு ஏழு கம்பெனிஸ் வந்திருந்தாங்க டோட்டலாக நம்மளுடைய தேர்தல் பணிகளை கண்காணிப்பதற்காக இப்பொழுதைக்கு வந்து அவர்களை வந்து பந்தபஸ்த் பிளானில் ஸ்பிளிட் பண்ணி போட்டிருக்காங்க இங்கே மூன்றரைக்குல ஒரு அடுக்கில் அவங்க இருப்பாங்க மற்ற வெளிப்புறத்தில் இருக்கிறது வந்து ஸ்டேட் போலீஸ் இருப்பாங்க ஆக்சுவலாக ஒரு சில ஆர்கனைசேஷனில் லீவ் இடலைன்னு சொல்லி நமக்கு ஒரு ட்விட்டரில் கூட ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது ஒரு ஆர்கனைசேஷன் நேமை வந்து மென்ஷன் பண்ணியே வந்து அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க அவர்களுக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணி அந்த ஆர்கனைசேஷனை க்ளோஸ் பண்ண சொல்லியிருந்தோம் சில பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க ஓட்டு போட்டுட்டு வந்துட்டால் அவங்க பணியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இல்லாமல் நிச்சயமாக வந்து எத் அத்தனை ஆர்கனைசேஷனுக்கும் நம்ம லீவ் கொடுக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி அந்த கம்ப்ளைண்ட்ஸும் நேற்றுக்கு அட்ரெஸ் பண்ணியிருக்கோம் அவங்களும் லீவ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க

ஒரு ஆர்கனைசேஷன் நேமை வந்து மென்ஷன் பண்ணியே வந்து அதை ஃபோட்டோ எடுத்து ட்விட்டரில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க அவர்களுக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ணி அந்த ஆர்கனைசேஷனை க்ளோஸ் பண்ண சொல்லியிருந்தோம் சில பேர் வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க ஓட்டு போட்டுட்டு வந்துட்டால் அவங்க பணியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இல்லாமல் நிச்சயமாக வந்து அத்தனை ஆர்கனைசேஷனுக்கும் நம்ம லீவ் கொடுக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி அந்த கம்ப்ளைண்ட்ஸும் நேற்றுக்கு அட்ரெஸ் பண்ணியிருக்கோம் அவங்களும் லீவ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இல்லை எங்க காது கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி நடவடிக்கை நடந்துருந்ததுன்னா நிச்சயமாக வந்து என்கொயரி பண்ணி நடவடிக்கை எடுப்போம் ஓகே தேங்க் யூ